கண்டி கலவரம் முஸ்லிம்களுக்கு எதிரான இனக்கலவரம் அல்ல என அமைச்சர் ஃபைசர் முஸ்தபா தெரிவித்துள்ளார். அங்கு போலீசார் சட்டத்தை சரியான முறையில் அமையே பிரச்சினை இவ்வளவு தூரத்திற்கு சென்றதாகவும் அவர் கூறினார். இது குறித்து பேரவையில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஃபைசர் முஸ்தபா குறிப்பிட்டார்.
ஜெனீவாவில் நடைபெற்ற ஐநா மனித உரிமை பேரவை கூட்டத்தொடரின் போது கண்டி கலவரம் குறித்து இலங்கை அரசாங்கத்திடம் சரமாரியான கேள்விகள் தொடுக்கப்பட்டிருந்தன. இதன்போது கண்டி கலவரத்துக்கு சட்டம் ஒழுங்குகளை சரிவர அமுல்படுத்த தவறியதே காரணம் என்றும் இது முஸ்லிம் மக்களுக்கு எதிரான இனக்கலவரம் அல்ல என்றும் இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் தெளிவுபடுத்தப்பட்டது. இந்த நிலையில் கண்டி கலவரத்தை தடுக்க தவறிய போலீசார் மீது அமைச்சர் பைசர் முஸ்தபா கடும் விமர்சனத்தை வெளியிட்டுள்ளார். கொழும்பில் இன்று வியாழக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் தொடர்ந்தும் குறிப்பிடுகையில்,
நாங்கள் அந்த இடத்தில் சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்தியிருந்தோம். அதேபோல இந்த விடயத்தில் கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதாக சர்வதேசத்திடம் வாக்குறுதி அளித்திருக்கின்றோம். இந்த பிரச்சனையானது முஸ்லிம் மக்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை அல்ல, நாட்டில் சட்டத்தை அமுல்படுத்துவதில் ஏற்பட்ட தவறாகும். சம்பவம் நடைபெற்ற அன்று சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்தியிருந்தால் இவ்வாறான உயிரிழப்புகளும் சொத்திழப்புகளும் ஏற்பட்டிருக்காது. அன்று போலீசார் அவர்களின் கடமைகளை சரியாக செய்யவில்லை, அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சம்பவத்துக்கு பொறுப்பானவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜெனீவாவில் உறுதியளித்தோம். அத்துடன் சட்டத்தை அமுல்படுத்துவதில் குறைபாடு இருக்குமானால் அதனை ஆராய்ந்து நிவர்த்தி செய்வோம் என்றும் வாக்குறுதி கொடுத்துள்ளோம். இந்த பிரச்சனை முஸ்லிம் மக்களின் பிரச்சனை என்று சில தரப்பினர் கூறுகின்றனர். இதனால் நான் வேதனை அடைகின்றேன். இது முஸ்லிம்களின் பிரச்சனை அல்ல, இது ஒட்டுமொத்த இலங்கையர்களது பிரச்சனையாகும். இந்த பிரச்சனை குறித்து ஜெனீவாவில் பல நாடுகள் எம்மிடம் விரல் நீட்டி கேள்வி கேட்டன. எனினும் அங்குள்ள தூதுவர்கள் பிரதிநிதிகளை சந்தித்த போது இது இனங்களுக்கு இடையிலான பிரச்சனை அல்ல, சட்டத்தை அமுல்படுத்துவதில் இருந்த பிரச்சனை என்பதை தெளிவுபடுத்தினேன்.
விழிகளில் தெரியும் வானம் விரல் தொடும் தூரமாகும். விழிகளின் நாதம் பாடும் ஆதவனே.